அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமை இல்லையா, பெருமாளுக்கு உகந்த நாள். இதுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பார்த்துக்கங்க. என்ன மாதிரி வந்து நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணணும், அதுக்கப்புறம் துளசி மாலை சாத்தணும், இது எல்லாமே நான் போட்டிருக்கேன், பார்த்துக்கங்க. இதோட இன்றைய தினம், அதாவது மாலை நேரத்தில் இந்த பொருளை தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணப்பிரச்சனையே வராது. நீங்கள் வந்து கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆவது உறுதி. இதை வந்து நம்பிக்கையோடு செய்யணும். அதாவது நம்ம சொல்லலாம், இதெல்லாம் கொடுத்துட்டா, தானமாக கொடுத்தா நான் கோடீஸ்வரன் ஆயிடுவா ஆயிட முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இந்த பொருளெல்லாம் கொடுத்தோம்னா நமக்கு பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அதன் மூலயமா நமக்கு வருமானங்கள் இரட்டிப்பாகும். அப்போ நம்ம பணக்காரனாகுவோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு எந்த விஷயத்தையும் பண்ணினா மட்டும்தாம்மா நமக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரி, நம்ம என்ன பொருளை தானமாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் புரட்டாசி முதல் கிழமைங்கிறதுனால நம்ம காலையிலே வந்து பெருமாளுக்கு வந்து துளசி மாலை சாத்திருக்கலாம். சில பேர் முதல் நாளே வழிபடுவாங்க. ஆனால் இன்றைய தினம் வந்து மாவிளக்கு வச்சு நம்ம வழிபடுறதுங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷம். எப்பயுமே மாவிளக்கு வச்சு நம்ம வேண்டுதல் வச்சோம்னா அது உடனே பலிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது போக நம்ம இதோடு சேர்த்து இன்று மாலை வந்து ஒரு ஒன்பது நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. அதாவது ஒற்றை எண்ணிக்கையிலே வாங்கி ஒன்பது, பதினொன்று, உங்களுக்கு அதுக்கு மேலே எவ்வளோ வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு நீங்கள் காலையிலேயே உங்களுக்கு டைம் இருந்தால் காலையிலேயே வாங்கி சாமி பாதத்திட்ட, பெருமாள் பாதத்தில் வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கட்டும், அதாவது வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், எதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மனதார வேண்டிட்டு பெருமாளுடைய நாமத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு பெருமாள் பாடல்களை அன்னைக்கு முழுசும் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு நீங்கள் வந்து அந்த நெல்லிக்கனியை என்ன பண்ணணும்னா பெருமாள் பாதத்தில் வச்சிடணும். க முடிஞ்சால் காலையிலே வாங்கி வச்சிருங்க சாமி கும்பிட்டு. இல்லைம்மா நான் இப்போ தான் இந்த பதிவை பார்த்தேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நேரத்தில் போய் நெல்லிக்காய் கிடச்சதுன்னா வாங்கி வச்சுட்டு உங்கள் பக் அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கோங்க. அது போக மீதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய நெல்லிக்காய் வாங்கிட்டோமா, நிறைய வச்சு நான் படைச்சேன் அப்படின்னு சொல்கிறவங்க மீதி நெல்லிக்காயே எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, இல்லை நீங்கள் இன்றைய தினம் வந்து நம்ம பெருமாள் கோவிலுக்கு போவோம், அங்கே போய் இதை தானமாக நீங்கள் கொடுத்து பாருங்கள் கொடுத்து பாருங்கள். இந்த முதல் சனிக்கிழமை செஞ்சு நாலு சனிக்கிழமை இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். பண வரவு நிச்சயம் உங்களுக்கு வருவதை நீங்கள் கண்கூடாவே உணர்வீங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அடுத்த வருஷமும் நீங்கள் கண்டினியூ பண்ணுவீங்க. ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் இதை நீங்கள் தொடர்ந்து செய்வீங்க. உங்கள் அந் அந்த மாதிரி உங்களுக்கு பெருமாள் வந்து அருள் புரிவாருங்க. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல பதிவு வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.